அவங்கள வந்து இன்னொரு ஒரு ஊரை விட்டு இன்னொரு பின்பக்கம், அந் இந்த ஊர்ல உள்ளவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அங்கிட்டு வந்து தாழ்ந்த ஜாதிக்காரங்க குடிசை இருக்கு, அவங்க வந்து இங்கிட்டு வந்து அட்டூழியம் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு தனி பாதை போட்டிருக்காங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த ஏரியாவுக்கு தான் போறேன். அந்த தாழ்ந்த ஜாதி அப்படிங்கிறாங்க இல்லையா, அந்த ஏரியாவுக்கு தான் நான் போறேன். அந்த ஏரியாவுக்கு போயிட்டு நான் கணக்கு எடுத்துக்கிட்டு இருக்கேன். அதுக்கு அடுத்து இன்னொரு ஏ-, ஏரியா, அங்க ஒரு மாரியம்மன் கோயில் இருக்கு. இங்க ஏ-, ஒரு மாரியம்மன் கோயில், அடுத்தாப்புல ஒரு மாரியம்மன் கோயில், அங்க உள்ள ஒரு மாரியம்மன் கோயில் இருக்கு. அது யார் கோயில் அப்படின்னு நான் கேட்கிறேன். அங்கிட்டு யார் இருக்கா அப்படின்னு கேட்கிறேன். அங்கிட்டு போகாத, அங்கிட்டு தாழ்ந்த ஜாதிக்காரங்க. என்னங்க உங்களையே தாழ்ந்த ஜாதின்னு சொல்லி அந்த ஊருக்காரங்க ஒதுக்கி வச்சிருக்காங்க, நீங்க அடுத்தவங்க ஒதுக்கி வச்சிருக்காங்க. ஆமா, அவ-, அதுக்கு சரியான பக்கிக, அதுக, அதுக தாழ்ந்த ஜாதி. ஒருத்தருக்கு கீழே இன்னொருத்தர் தாழ்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி எப்படி உங்களால அதை சொல்ல முடியுது? யாரை நீங்க தாழ்ந்த ஜாதின்னு நினைக்கிறீங்களோ, உங்களை யார் ஒதுக்கி வைக்கிறாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ, அவங்களே அவங்களுக்கு கீழே இன்னொரு தாழ்ந்த ஜாதியை உருவாக்கி வச்சிருக்காங்க. பட் ஜாதி பேரு சர்டிபிகேட்ல மட்டும்தான். ஏன்னா ஜாதியை வச்சு குணம் வருது அப்படின்னா